இந்த செய்தி என்பது பார்த்துவிட்டு கடந்து செல்வதாக நாம் நினைக்கக்கூடாது. ஒரு முஸ்லீமாக இருக்கிற நாம் இந்த நிகழ்வு நம் உள்ளத்திலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும். யாரோ எங்கேயோ எதனால் இறந்து போயிருக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு செய்தியாக அல்ல, அல்லாஹ் சொல்லுகிற ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே வாழுகிற வாழ்க்கை என்பது அவ்வளவுதான். ஒரு பெரிய கனவோடு, பெரிய ஆசையோடு, மனைவியோடு, பிள்ளையோடு, உறவோடு அங்கே புறப்பட்டு போய் அப்படியே பிளைட்ல செல்ஃபி எடுத்து போட்டோ எடுத்து உள்ளே போய் அமர்ந்து அந்த ஏசி காற்றிலே அப்படியே உலகத்தை எல்லாம் பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணுகிற வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்கலாம். எந்த நிமிடத்திலே முடியும் என்று யாருக்கும் தெரியாது, எந்த விதத்திலே முடியும் என்று யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் சொல்வதை போல நீங்கள் இரும்பு கோட்டையில இருந்தாலும் கூட மரணம் உங்களை சந்தித்தே தீரும். அல்லாஹ் சொல்லுகிறார், மரணம் என்பது இறைவனுடைய கையில் இருக்கிறது. எப்படியும் வரும், எந்த விதத்திலையும் வரும். எதை விட்டு நீங்கள் விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ, அல்லாஹ் சொல்லும் போது நீங்கள் எதை விட்டு விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்கும். அல்லாஹ் சொல்ற வார்த்தை பாருங்களேன். நீ பயப்படுறோம்ல, ஐயோ மௌத்து வந்துடக்கூடாது, தப்பிச்சு ஓடிடணும். இப்ப நம்மளே நினைப்போம், இது திடீர்னு ஒரு ஆட்டம் ஆனோடனே நம்மள அந்த காப்பாத்திக்க இங்க ஓடுவோம். ஏன்? உயிரை காப்பாத்திரணும், நம்மளை எப்படியா தப்பிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் எந்த மரணத்தை விட்டு விரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்கும். நீ எங்கெங்க போய் கவலை எல்லாம் பட தேவையில்லை. ஏன் சந்திக்கும்? அந்த மரணத்திற்கு பிறகு அல்லாஹ்விடத்துல நிப்பாட்டி விசாரிக்கப்படுவோமே, அதை பற்றியான அச்சம் நமக்கு வரணும். நம்மளும் இந்த உலகத்திலே வாழுகிறோம், எத்தனையோ பயணங்களை செய்கிறோம், பொருளாதாரத்தை சேர்க்கிறோம், உலக ஆசைகளை முங்குறோம். எதை சேர்த்து வைத்தாலும் சரி, எந்த நிமிடத்திலே மரணம் வரும் என்பதை தெரியாது என்பதை புரிந்தால் அல்லாஹ்வை பற்றி அச்சத்தால், இறைவா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு அவகாசம் தந்திருக்கிறே அல்லாஹ், நான் செஞ்ச தப்பையெல்லாம் என்னை மன்னித்து விட அல்லாஹ். மன்னிப்பு கேட்கறதுக்கான அவகாசம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுத்தான்ல, தப்பு செய்யறாங்க. என்ன தப்பு செய்யறாங்க? அல்லாஹ்விட்ட கோவிச்சுக்கிட்டு அவங்க போறப்படுறாங்க, கடல்ல போய் அல்லாஹ் தூக்கி போடுறா, மீனுடைய வயிற்றுக்குள்ள போய் இருக்கிறாங்க. அல்லாஹ் தந்த அவகாசம் என்ன? அல்லாஹ் நினைச்சிருந்தா மீன் வயிற்றுலயே சோழி முடிச்சிருக்கலாம், அல்லாஹ் நினைச்சிருந்தா கடல்லையே வேலையை முடிச்சிருக்கலாம். ஏன்? அவரை போல நீங்க நடக்காதீங்க அல்லாஹ் சொல்றா. ஒரு இறை தூதரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வயிற்றுல அவகாசம் கொடுக்கிறா. யார் வயிற்றுல? மீனுடைய வயிற்றுக்குள்ளேயே அவகாசம் கொடுக்கிறா. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரிய ஒன்னை தவிர வேற யாருமே அல்ல, நீ தூய்மையானவல்ல, எனக்கு நானே அநியாயம் பண்ணிட்டல்லா. இதுதான் அவகாசம். உலகத்தில் நம்ம செஞ்ச தவறுகளை மன்னிப்பு கேட்பதற்கான அவகாசம் என்பதை புரிந்து, யாரோ இறந்திருக்கிறார்கள், நமக்கு எப்பொழுது இறப்பு வரும் என்று தெரியவில்லை, இறந்த மக்களுக்கு இறைவா உன் அருளை நீ அவர்களுக்கு வழங்கு, அவர் குடும்பத்தாருக்கு ஆறுதலை ஏற்படுத்து என்று பிரார்த்திப்பதோடு சேர்த்து நம்மையும் திருத்திக் கொள்கிற சமூகமாக இறைவன் நம்மை ஆக்க வேண்டும். எல்லா நிலையிலும் இறை நினைவோடு மரணிக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.